ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு எப்படி வந்து எலுமிச்சங்கன்று இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னா, போன தடவை கொஞ்சம் காய் வந்து ஒரு பதினொன்று பதினஞ்சு போல் நான் எடுத்திருக்கேன். ஆனால் அதுக்கப்புறமா மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் ஒரு காய் பிஞ்சு கூட வைக்கலை. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நடுப்புற மூணு நாளைக்கு ஒன்ஸ் மட்டும் தண்ணி விட்டுட்டே இருந்தேன். இப்போ வந்து பார்ப்போம். இந்த பாருங்கள், பிஞ்சு கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. அப்போனா காய் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் பிஞ்சு கொட்டுது அப்படின்னா அதுக்கு தேவையான சக்தி இல்லைன்னு அர்த்தம். இந்த மாதிரி மண்ணுக்கு இப்படி தண்ணியை மண்ணை வந்து பிடிச்சிட்டு விதுத்திங்கன்னா எவ்வளோ ஈரம் இருக்குமோ அந்த அளவுக்கு ஈரம் மட்டும்தான் எலுமிச்சங்கன்னில் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு நான் வந்து வெர்மி கம்போஸ்ட் எடுத்திருக்கேன். வெர்மி கம்போஸ்ட்டை இந்த பதத்தில் இருக்க மண்ணில் வந்து தூவி விட்டுட்டு மேலே வந்து மண்ணை போட்டு மூடிடணும். இப்படி நம்ம மூடும்போது எலுமிச்சங்கன்று வந்து நம்ம இயற்கை உரம் தான் கொடுக்குறோம். எலுமிச்சங்கன்று வந்து சீக்கிரமாக காய் வந்து பிடிக்கும். பிடிச்ச காய் கீழே உழுவாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு நிறைய பிஞ்சுகள் பிடிச்சிருக்கு. அறுவடை ஆகும்போது நான் காமிக்கிறேன். இதுதாங்க மெத்தடு. வெர்மி கம்போஸ்ட் வந்து இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு மண் அது மேலே போட்டு மூடிடணும். வேறு எதுவுமே பண்ணக்கூடாது. அதுக்கு மேலே தண்ணி ஊற்றவே கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்தது ஒரு லாங் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.